வாழ்க வளமுடன். பேராசிரியர் டாக்டர் துரை லோகநாதனின் வினாவிடை தத்துவச் சிறுகதைகளாம் அமுதச்சுடர் சேனலின் சார்பான வணக்கங்கள். என் கதைகள் பல வெளிவர உதவிடும் யூடியூப் நிறுவனத்தார்க்கும் நண்பர்களுக்கும், என் கதைகளுக்கு ஒவ்வொரு நாளும் அதிக ஆதரவு தந்து என்னை மகிழ்விக்கின்ற ரசிக பெருமக்களுக்கும் வணக்கங்கள். என் கதை ஒரு வகை கற்பனை சூழல் உடையது என்றாலும் உலகிற்கு ஒன்றை எடுத்துக்காட்டவே. வாருங்கள், இன்றைய சிந்தனை கதையோட்டமாம். பணி ஓய்வு காலத்தில் எவர்க்கும் தனிமை விரக்தியா காண்போமா? முதல் நாள் போலவே இறுதி நாட்களும் ஒருமித்த கருத்தோடு தான் வாழ முடியவில்லையே என்ற ஏக்கம் தன் பதவி முடிந்த ஓய்வு காலத்திலும் வசந்தபுரத்தில் வாழும் லக்குமி நாராயணருக்கு வந்து தோன்றியது. ஊர் பெயரோ வசந்தபுரம். இவர் சிந்தித்து வேதனைப்படுவதால் நிலைப்பாடோ வசந்தமற்றபுரம். ஆயிரம் இருந்தும் வசதிகள் இருந்தும் தற்போதைய ஓய்வு காலத்தில் பொழுதை போக்கிட நிம்மதியாய் இருக்க முடியவில்லையே. ஏதோ ஒரு வகையில் பிடித்ததோ பிடிக்கவில்லையோ, என்ன செய்வது இனி, எதுவும் புரியாமல் போகின்றதே. ஒருவாறு ஒரு தள்ளு வண்டியை தள்ளுவது போல் இனி நாம் பணி ஓய்வு காலத்தில் நம் மனதை செலுத்த வேண்டியதானா? வாழ்வில் ஒரு பிடித்தம் ஏற்படாமலேயே நகர்ந்து விடுமா? அவரது மனப்போராட்டங்கள், செயல்பாடுகள் வெளி உலகிற்கு இவ்வாறு அறிவித்து நின்றன. உண்ண உணவும் உடுக்க உடையும் இருக்க இடமிருந்தும் ஏதோ ஒன்று பணி ஓய்வு காலத்தில் தடுமாற வைக்கின்றதே, ஒன்று குறைகின்றதே, அந்த ஒன்று எது என்ற கவலை அவரிடம் நாளும் நாளும். மனைவி மக்களோடு ஓய்வு காலத்தில் பணியின் போது நல்ல தூக்கம் நல்ல உறக்கம் கொண்டு பேரன் பேத்திகளுடன் கூடிய இன்பமான பொழுதுபோக்குகள் தாம் பணியில் இருந்த அன்றைய பொழுது. அவர்களுடன் வந்து போய் தங்கியிருந்தாலும் முழுமையாய் எதுவும் கிடைக்கவில்லை என்பதே அவருக்கும் தற்போதைய காலத்தில் ஏற்பட்ட எண்ணம். முன்பு இருந்தது பணியற்ற நிலையில் அவர்களுடன் இருந்தாலும் பழைய நிம்மதி இன்று கிடைக்கவில்லையே, என்ன காரணம் என்று யோசித்தார். தற்காலத்தவரின் ஊதியம் அதிக ஈட்ட வேண்டுமென்ற குறிக்கோள்கள் சாதித்திட அவர்கள் ஓய்வு உறக்கமின்றி உழைத்திடும் உழைப்புகள், இன்பப் பேச்சுகளை மறந்த நிலை, வீட்டை மறந்த நிலை, மேலும் அதிக ஊதியம் பெற இந்த பதவியை விட்டுவிட்டு வேறு பதவிக்கு, உயர் பதவிக்கு செல்ல என்ன குறிக்கோள், என்ன இலக்கு என்ற செயல்பாடுகள்தான் அவர்களிடம் மேலோங்கி நிற்கின்றன. அதை வைத்து அவர்கள் கருதுகிறார்கள், உயர்ந்த சம்பளம் வாங்குவோமேயானால் இறுதி காலத்தில் கொஞ்சம் சேமித்து வைத்து நிம்மதியாய் குடும்பத்தாருடன் வாழ வழி உண்டாகுமே என்று பாடுபடுகின்றனர். ஆனால் எனக்குள் இந்த பணி ஓய்வு நேரத்தில் என்ன தோன்றுகிறது என்றால், அவர்களின் பரபரப்பான போக்குகள் அவர்களது ஊக்கத்தை எடுத்து காட்டினாலும் வாழ வேண்டிய அமைதியான தற்போதைய பாதி வாழ்க்கையை அவர்கள் என்னை போன்றவர்களுடன் இணைப்புடன் இன்பமாய் வாழ்ந்திட யோசிப்பது இல்லையோ? மனைவி முகத்தை கணவனும், கணவன் முகத்தை மனைவியும், ஒருவர் முகத்தை ஒருவர் பிள்ளைகளும் கண்டு மகிழும் நாள் எந்நாள்? அதற்கு நேரம் என்பதே கிடையாதா? சில மணித்துளிகள் ஓய்வு நேரத்தில் மட்டும் ஒருவருக்கொருவர் பார்த்து டாட்டா காட்டி சென்று விடுகின்றார்களே, இது என்ன இப்படிப்பட்ட பரிமாறிக்கொள்ளுகின்ற நேரமின்மை காலத்தின் கட்டாயமா என்று அவர்களை பற்றியும் தற்போதைய ஓய்வு காலத்தில் சிந்தித்து சிந்தித்து நொந்து போனார் என்றே சொல்ல வேண்டும். இதுவெல்லாம் இன்றைய தலைமுறையின் சரியான போக்குகள்தானா? ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசி மகிழ்வது என்னால் என்றெல்லாம் எண்ணினார். தொலைத்தொடர்பு சாதனங்கள் வழியே அவர்களின் உரையாடல்கள் மட்டும்தானா? அனுபவித்து வாழும் அந்த இணைப்பு பிணைப்பு சுகத்தை அடைந்திட அவர்களுக்கெல்லாம் நேரம் காலம்தான் இனி வாய்க்குமா? நமக்கும் அது கிடைக்குமா என்ற மிகுந்த கவலையில் லக்குமி நாராயணர் தன் படுக்கையில் கிடந்தார். சுருக்கமாகச் சொன்னால், ஏதோ ஒரு அர்த்தமுள்ள பயன்பாடுடைய வேலையில் அமர்ந்து இருந்த போதெல்லாம் தான் நிம்மதியாய் மகிழ்ச்சியுடன் உறங்கி எழுந்த அவர் படும் பாட்டை தற்போது அருகில் உறக்கம் வராமல் அவரையே பார்த்து கொண்டிருக்கின்ற வீரலக்குமி மனைவிக்கு தோன்றியது. நிம்மதியாய் ஓய்வெடுத்து வாழ வேண்டிய என் கணவர் அதை விடுத்து உறக்கம் கொள்ளாமலேயே சதா யோசனையில் மூழ்கி கிடக்கின்றாரே, அதிகம் தேவையில்லாமல் சிந்திக்கின்றாரே, மூளை உருகி மூக்கால் வந்துவிடாதா என்ற கவலையும் தன் கணவர் மேல் வீரலக்குமிக்கு அனுதாபம் பிறந்தது.
உடன் இருந்த அவள் அவர் படும்பாட்டை மறந்து துயில் கொள்ள ஒரு குழந்தையை தட்டி தூங்க வைப்பது போல அவர் தன் கணவரை குழந்தையாய் பாவித்து அவரை உறங்கச் செய்ய நிம்மதியான மனநிலையை உண்டாக்க செயலில் இறங்கினாள் ஒவ்வொரு நாளும். இப்படி இருக்க ஒரு நாள் லக்குமி நாராயணர் தமது நண்பர் சந்தோஷ்குமார் என்பவரை வெளியூரில் சந்தித்தார். அவர் பெயர் சந்தோஷ்குமார் என்பதற்கு ஏற்ப சந்தோஷமாகவே வாழ்வதை எண்ணி பெருமைப்பட்டார். ஓர் அலுவலகத்தில் பணிபுரிந்து அவரும் இவரைப் போல் ஓய்வு பெற்றவரே என்றும் கருதினார். ஆனால் அவரது செயல்பாடுகள் அவரை பிரமிக்க வைத்ததாம். அதே சுறுசுறுப்பு, அர்த்தமுள்ள வாழ்க்கை அவர் தற்போதும் வாழ்ந்து கொண்டிருப்பதை பல சொல்லற் கேட்டு நேரில் அறிந்திட சந்தோஷ்குமாரின் ஆனந்த பவனம் குடிலுக்கு சென்றாராம். அந்த குடிலின் சூழலும் அவருடன் இருப்பவர்களும் சேர்ந்து இனிய முகம் காட்டி அவரை வரவேற்று வெகுநேரம் மகிழ்ந்த விதம் அவரை ஒரு புத்துலகிற்கு கொண்டு சென்றது என்றே தன்னுடைய தனிமை நாளில் அவருக்கு தோன்றியது. பணி ஓய்வில் தன்னைப் போல் அவர் தனிமை விரக்தியில் இருக்கவில்லை என்பதையும் கண்டார். மற்றவர்களுக்கு இறுதி வரையில் தாம் ஒரு பயன்பாடு மிக்க பொருளாக பெட்டகமாக திகழ வேண்டும் என்பதை சந்தோஷ் குடில் வழி தெரிந்து கொண்டார். வேறு எவ்வித புறச்சிந்தனைகளும் அவரை தாக்கவில்லை அத்தகைய சூழல் என்றே சொல்ல வேண்டும். அப்படி என்ன அமைதி இவருக்கு கிடைத்தது? நாமும் காண்போமே. பிறர் நலன் பற்றி அதிக நேரம் செலவிடுவதால், மிகுந்த எதிர்பார்ப்பினை நமது மனதுக்கு செலுத்துவதால் விரைவில் நாமும் மனநோயால் பாதிக்கப்படுவோம் என்பதையும் சந்தோஷ்குமாரின் பேச்சிலிருந்து அவர் புரிந்து கொண்டார். எதற்கு அதிக நேரம் செலவிட வேண்டும், எப்படி செலவிட வேண்டும் என்பதையும் பிறகு புரிந்து கொண்டார். இருப்பதை விட்டு பறப்பதை பிடிக்க நினைக்கக்கூடாது என்று சொன்னார். தற்போது தமது சுற்றங்கள் வாழ்வதும் தாம் விதைத்த விதையால் பாதுகாத்த நன்மையால்தான் என்பதை மறக்கக்கூடாது என்று சொன்னார். தாம் மட்டும் எதுவும் செய்யவில்லை, தற்போது பயனற்று கிடக்கின்றோம் என்ற உணர்வு நமக்கு வரக்கூடாது என்றும் எடுத்துரைத்தார். தகாத ஆசையால் சீரழிபவர்களை பற்றியும் சந்தோஷ் அப்போது எடுத்துரைத்தார். நாம் மிகுந்த எதிர்பார்ப்பில் ஒடுங்கி போய் துயர நிலைக்கு தனிமையில் தள்ளப்படும் சூழலில் நம்மிடம் எவரும் பெரும்பாலும் இருக்க மாட்டார்கள் நண்பா. மேலும் 7 தலைமுறைக்கும் எப்படியோ பாடுபட்டு உட்கார்ந்து தின்பதற்கு நாம் வழி செய்து வைத்தாலும் அந்த செல்வத்தை மட்டும் வைத்து கொண்டு தனிமையில் அமர்ந்தே காலம் கடத்த முடியாதப்பா. நமக்கும் சேர்த்துத்தான் சொல்லுகின்றேன். வேலை இல்லாமல் எவரும் குந்தி தின்று பொழுதுபோக்கும் நிலை ஏற்பட்டால் கூட அப்போதும் கூட மனமானது ஒரு நிலைப்படாது நண்பா. நல்லவர்களுக்கு நேர்வழியில் உழைத்து கொண்டே பிறர்க்கு பயன்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு திடீர் நம்மை போன்ற ஓய்வு முற்றிலும் பலனளிக்காது. ஏதோ நாம் இனி பயன்படாமல் தனித்து விட்டது போன்ற நிலைக்கே நாம் தள்ளப்படுவோம். நற்சிந்தனை சொல் செயலற்று நாம் முடங்கிவிடக்கூடாது நண்பா. முடங்கினால் மனமும் முடங்கிவிடும். வயதுக்கு மட்டும்தான் நண்பா ஓய்வு. நமக்கு என்றுமே உறுதி நெஞ்சில் இருக்கும் வரை உழைப்பே உயர்வு நண்பா. பிறர்க்கு நமது புதிய யூகத்தால் முயற்சியால் பயன்படும் வாழ்க்கையை தேர்ந்தெடுத்து வாழ செய்ய வேண்டும் நண்பா. அர்த்தமுள்ள எந்த பணிக்கும் இறுதி வரையில் ஓய்வு கிடையாது நண்பா. பிறர் பாராட்டும்படி நாளும் அர்த்தமுள்ள ஒரு பணியால் இயங்கிக் கொண்டே நாம் இருக்க வேண்டும். நாம் நேரில் விளக்கிச் சொல்லிட முடியாத நமது வாழ்க்கை நாள் அனுபவங்களையே அர்த்தமுள்ள பணியாக்கி அந்த கருத்துக்களையெல்லாம் வாழ்வியல் அனுபவங்களையெல்லாம் புத்தகமாக நாம் எழுதினால் நமக்கும் நேரம் போகும். தனிமை விரக்தி நம்மை வாட்டாது நண்பா. சந்ததிகளுக்கு தம் அனுபவ வாழ்வியல் புரிதலை தம் எழுத்தின் வழியாகவும் பேச்சின் வழியாகவும் நீயும் தெரிவித்து அர்த்தமுள்ள செயலில் ஈடுபடலாம் நண்பா. நம்முடைய தனிமையை அப்போது நம் மனம் யோசிக்காதல்லவா நண்பா? சிந்தித்துப்பார். தனிமை விரக்தியை அகற்றிவிடு. ஒவ்வொரு வீடும் நமது அர்த்தமுள்ள சாதனை பணிகளை எப்பொழுதும் எந்த நேரத்திலும் ஓய்வு காலத்தில் கூட வரவேற்று பாடுபட வேண்டும் நண்பா. நமது அனுபவ முதிர்ச்சி வழியேதான் எவரையும் நற்புரிதலுக்கு ஆளாக்கிடலாம். செய்யும் முடியும் பயன்படாத வீட்டு உபயோகப் பொருட்கள் போல நாமே நம் மனமுடைந்து பயன்பாடு அற்று போவோமேயானால் முடங்கிவிட்டால் அதன் வழி நம் மனமும் பாதித்து விரைவில் வேதனையில் மூழ்கி அழிவது நிச்சயம் நண்பா. உணவு, உடுக்க உடை, இருக்க இடம் தேவைப்படுவது போல் நான்காவதாக நமக்கு அர்த்தமுள்ள பணிகளும் வாழ்நாள் முழுமையும் தேவை நண்பா. அப்பொழுது அர்த்தமுள்ள அந்த ஓர் பணியை நாம் மேற்கொண்டோமையானால் தனிமை நம்மை தாக்காது நண்பா. எனவே எவரும் இறுதி நாள் வரையில் தனக்காகவும் பிறர்க்காகவும் வாழ்ந்திட அர்த்தமுள்ள பணிகளில் ஈடுபட்டுவிட்டால் அந்த பணிகள் வழியே யாவர்க்கும் பலன் கிடைப்பதோடு நமது வாழ்வே அர்த்தமுள்ளதாக மாறிவிடும் நண்பா. நல்ல வழியில் பிறர்க்கு நாளும் உதவி வருகின்றோம் என்ற நற்செயலை மேற்கொண்டு வருபவர்களுக்கு தனிமை ஒரு பொருளே அல்ல நண்பா. தனிமை விரக்தி என்பதே நமக்கு தோன்றாது. யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற நினைப்புடன் ஒவ்வொரு நல்ல பணிகளை மேற்கொண்டோமேயானால் நாம் உய்யலாம் நண்பா. நாளும் நாம் மேற்கொள்ளும் சில பொழுதுபோக்கு அம்சங்களும் ஒரு கட்டத்தில் அலுத்து போய்விடும். அந்த நேரத்தில் கூட நாம் தனிமை ஏற்படுத்தி கொள்ளாமல் கவிதை எழுதுவது, கட்டுரை எழுதுவது பயன் என்றெல்லாம் பயன்பட்டு பயனுள்ள பொழுதுபோக்கில் ஈடுபட்டு பயனுள்ள பொருட்களை மீண்டும் சரிபடுத்துவது, கண்ணில் படும் 4 பேர்களுக்காவது அர்த்தமுள்ள வேலைகளை தெளிவுபடுத்துவது போன்ற பிறரையும் மகிழ்ச்சிக்கு மனநிறைவுக்கு உள்ளாக்கிடும் செயலில் பிறர் வாழவும் நாம் வழிகாட்டினால் நம் பணிக்கு ஓய்வே கிடையாது நண்பா. பிறர்க்கு வாழ வழிகாட்டும் நமது செயலால் நாடும் வீடும் முன்னேறும் நண்பா. அதனால் நம்மவர் நாடி நரம்புகளும் சீராகி எவர் உடல் நலமும் மனநலமும் பாதிக்கப்படாது நண்பா. நீண்ட நாட்கள் வாழ வைத்து நாமும் வாழ்ந்து பிறரையும் வாழ வைக்க முடியும் நண்பா. தனிமை என்பது கூடவே கூடாது. தனிமை விரக்தி தேவையற்றதே. வாழ்நாள் முழுமையும் நமக்கு மூச்சுள்ள வரையில் பணி, என் கடன் பணி செய்து கிடப்பது என்பதை மறவாதே நண்பா. எனவே யாவரும் இவ்வாறு ஈடேறும் வழிகளை தெரிந்து கொண்டால் சந்தோஷமான வாழ்விற்கு சந்தோஷம் குடும்பத்தினர் போல் வாழ்ந்திடலாமே. சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழ முற்படலாமா? ஆம் என்கின்றீர்களா? மகிழ்ச்சி.